நம்ம எல்லாருமே வாழ்க்கைய கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம், சரியா? ஆனா உண்மையான கண்ட்ரோலே கட்டுப்பாட்டை முழுசா விட்டு கொடுக்கும்போது கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ம், கேட்கறது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இதுதான் ஜென் தத்துவம் நமக்கு காட்டுற ஒரு ஆழமான உண்மை. வாங்க இதை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஒரு நிமிஷம் இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கை மேல நம்ம வச்சிருக்கிற பிடிய இன்னும் இருக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம் தளர்த்தி விட்டா என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்விதான் நாம இப்ப பேச போற விஷயத்தோட ஆழத்துக்கு ஒரு வாசலை திறக்க போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆத்துல நீரோட்டத்துக்கு எதிரா நீந்தினா என்ன ஆகும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அப்படிதான் வாழ்க்கையை நம்ம வலுக்கட்டாயமா மாத்த நினைக்கும் போது அது நமக்கு எதிரா திரும்புது. நாம எவ்வளவு அதிகமா கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறோமோ அவ்வளோ அதிகமா வாழ்க்கை நம்மள எதிர்க்கும். கடைசியில என்ன ஆகும்? ஒரு முடிவே இல்லாத போராட்டமா மாறி நமக்கு மிச்சமா இருக்கிறது மன அழுத்தமும் கஷ்டமும் மட்டும்தான். சரி, இந்த கட்டுப்பாட்டோட முரண்பாடு, அதாவது இந்த பாரடாக்ஸ் எப்படி வேலை செய்யுது? இதை இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க ஜென் தத்துவத்திலிருந்து ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணத்தை பார்க்கலாம்.
ஜென் குருவான ஷுன்ரியு சுசுகி ஒரு அழகான விஷயம் சொல்றாரு. ஒரு ஆட்டையோ மாட்டையோ கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு சிறந்த வழி அத ஒரு பெரிய விரிஞ்ச புல்வெளியில விடுறது தான் சொல்றாரு. என்ன அர்த்தம்? ஒரு சின்ன இடத்துல அடைச்சு வச்சா அது தப்பிக்கத்தான் முயற்சி பண்ணும். ஆனா அந்த பெரிய புல்வெளியில அது சுதந்திரமா அமைதியா இருக்கும். அப்போ சுதந்திரத்தை கொடுக்கறது மூலமா தான் உண்மையான கட்டுப்பாடு கிடைக்குது.
இந்த உதாரணம் சும்மா ஆடு மாட்டுக்கு மட்டும் இல்ல, இது நேரடியா நம்ம மனசுக்கு பொருந்தும். இங்க அந்த பெரிய புல்வெளி தான் நம்ம மனசு. அதுல இங்கேயும் அங்கேயுமா ஓடி திரியிற ஆடு மாடு தான் நம்ம எண்ணங்கள். எவ்வளோ அழகான ஒரு ஒப்பீடு இல்லையா? நம்ம எண்ணங்களை அடக்கி வைக்க முயற்சி பண்றதை விட அதை சுதந்திரமா உழவு விடுறது தான் மனசை அமைதிப்படுத்த சிறந்த வழி.
அப்போ நம்ம மனச ஒரு புல்வெளியா பாக்குறது எப்படி? நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அந்த புல்வெளியில எப்படி உழவுது? வாங்க இந்த உருவகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இது நம்ம மனசோட நமக்கு இருக்கிற உறவையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பார்வை.
உங்களோட மனச ஒரு பெரிய எல்லையே இல்லாத கடல் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதுல வர்ற எண்ணங்கள் தான் ஓயாம எழும்புற அலைகள். சில அலைகள் ரொம்ப மென்மையா இருக்கும், சில ரொம்ப சீற்றமா இருக்கும். ஆனா எது எப்படியோ அலைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த அலைகளை உங்க கையால தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணா என்ன ஆகும்? கடல் இன்னும் அதிகமா கொந்தளிக்கும், சரியா? அதே மாதிரி தான் நம்ம மனசும். வேண்டாத எண்ணங்களை நாம அடக்க முயற்சி செய்யும்போது அது இன்னும் பெரிய சக்தியோட திரும்ப திரும்ப எழுந்து வரும்.
ஆனா அந்த அலைகளோட போராடாம, அது மேல கோவப்படாம சும்மா ஒரு கடற்கரையில உட்கார்ந்து அதை கவனிக்கிறதா நினைச்சு பாருங்க. என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல அதுவே மெதுவா தணிஞ்சு கடல் திரும்பவும் அமைதியாயிடும். இதுதான் ஜென் வழி. எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அது மேல ஒரு பற்றும் வைக்காம அதை வெறுக்காம ஒரு சாட்சியா மட்டும் கவனிச்சா போதும்.
ஜென் தத்துவத்துல இந்த நிலைமையை தான் பெரிய மனசு அல்லது பிக் மைண்ட்னு சொல்றாங்க. உங்க மனசு ஒரு சின்ன குளம் மாதிரி இல்லாம ஒரு பெரிய கடல் மாதிரி மாறும்போது அதுல எழும்புற சின்ன சின்ன அலைகளால அந்த கடலுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. எல்லாமே அந்த பெரிய மனசுக்குள்ள நடக்கிற ஒரு இயற்கையான நிகழ்வா தெரியும். அந்த நிலைமையில அமைதி அதுவாவே வந்து சேரும்.
இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம உறவுகள்ல, நம்ம வேலையில இதை எப்படி பயன்படுத்துறது? இந்த சுதந்திரம் அங்க எப்படி பொருந்தும்? வாங்க பார்க்கலாம்.
நம்ம எதிர்காலத்தை பத்தி ரொம்ப யோசிக்கிறது, உறவுகளை நம்ம விரும்புற மாதிரி மாத்த முயற்சி பண்றது, வேலையில இருக்கிற அழுத்தம், இப்படி எல்லா இடத்துலயும் நாம கட்டுப்பாட்டுக்காக போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நாம ஒன்ன கவனிக்கிறதே இல்ல. நம்ம கவலை, நம்ம பதற்றம், இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் இந்த ஓயாத போராட்டம்லாம்.
உறவுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஜென்ல ஒரு அழகான கதை இருக்கு. நீலமலை தான் வெள்ளை மேகத்தோட தந்தை, வெள்ளை மேகம் தான் நீலமலையோட மகன். கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கலாம், ஆனா இயற்கையோட ஒரு ஆழமான உறவை இது நமக்கு விளக்குது.
இந்த கதையோட மிக முக்கியமான விஷயம் இதோ. நாள் முழுக்க அவ ஒண்ணுக்கொன்னு சார்ந்திருக்கு, ஆனா ஒன்னே ஒன்னு சார்ந்திருக்காம. மலை மேகத்தை பிடிச்சு வைக்க முயற்சி பண்ணல, மேகமும் மலையை விட்டு நிரந்தரமா போக நினைக்கல. அவ ஒன்னா இருக்கு, ஆனா ஒன்னே ஒன்ன கட்டுப்படுத்தல. இதுதான் ஒரு விதமான சார்பு, ஆனா அடிமைத்தனம் இல்லாத ஒரு சார்பு நிலை. இதுதான் நம்ம உறவுகளுக்கும் பொருந்தும். உண்மையான அன்புங்கிறது ஒருத்தரை சொந்தமாக்கி வச்சுக்கிறதுல இல்ல, அவங்கள அவங்களாவே சுதந்திரமா இருக்க அனுமதிச்சுட்டு அவங்க கூட இருக்கிற அந்த நிமிஷத்துல முழுமையா இருக்கிறது தான் உண்மையான இணைப்பு. இது ஒண்ணுக்கொன்னு சுதந்திரம் கொடுத்துக்கிற ஒரு ரொம்ப அழகான உறவு. சரி, இப்போ இந்த அமைதிய நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு நாம என்ன செய்யணும்? இதோ நீங்க இன்னைக்கே தொடங்கக்கூடிய மூணு எளிய பயிற்சிகள். முதலாவது, கவனியுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உடனே எதிர்வினை ஆற்றுவதற்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அமைதியா என்ன நடக்குதுன்னு கவனியுங்க. இரண்டாவதா, அனுமதியுங்கள். உங்க எண்ணங்களை வானத்துல போற மேக மாதிரி பாருங்க. அது வரட்டும் போகட்டும், அதை துரத்தாதீங்க, மதிப்பிடாதீங்க. மூணாவது, இது ரொம்ப முக்கியம், இடம் கொடுங்கள். கோவம், வருத்தம்னு வர்ற உணர்ச்சிகளோட போராடாம உங்க மனசுல அதுக்கு ஒரு பெரிய புல்வெளியே கொடுங்க. அந்த பெரிய இடத்துல அதுவாவே அதோட சக்தியை இழந்துடும்.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். எல்லாத்தையும் கட்டுப்படுத்த நினைக்கிறத நாம நிறுத்தும் போது வாழ்க்கை ஒரு போராட்டமா இல்லாம ஒரு அழகான நடனமா மாறுது. அது அதோடைய சொந்த தாளத்தை நமக்கு வெளிப்படுத்துது. நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த தாளத்தோட சேர்ந்து போறது மட்டும்தான். கட்டுப்பாட்டை கைவிடுவதில் கிடைக்கிற இந்த சுதந்திரத்தை உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில நீங்க இன்னைக்கு அனுபவிக்க போறீங்க?